நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. திமுகவை வச்சி செய்த நடிகர் சூர்யா, வேதனையில் திமுக. நடிகர் சூர்யா பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கு ஆதரவானவர் தான். இன்னைக்கு விஷசாராய மரணங்களால் வேதனை அடைந்து திமுக ஆட்சிக்கும் இந்த விஷசாராயத்தை தடுக்க தவறிய அரசாங்கத்துக்கும் தன்னுடைய வலிமையான கண்டனத்தை பதிவு செய்திருக்கின்றார். இப்போ திமுக என்ன நினைக்குதுன்னு கேட்டீங்கன்னா, சூர்யா போன்றவர்கள் எல்லாம் திமுக ஆட்சி வந்த பிறகு எவ்வளவோ பிரச்சனை நடந்திருக்கிறது. ஆனா எந்த பிரச்சனைக்கும் நடிகர் சூர்யா போன்றவங்க எல்லாம் குரல் கொடுத்ததே கிடையாது. ஏன்னா சாமானிய மக்கள் குரல் கொடுப்பதற்கும் எதிர்க்கட்சிகள் குரல் கொடுப்பதற்கும் அவ்வளவு வலிமை கிடையாது. ஆளுங்கட்சி மீது எதிர்கட்சி குறை சொல்லுயா, இது வாடிக்கை தாயா அப்படின்னு கடந்து போலாம். மக்களை பொறுத்த வரைக்கும் அரசாங்கத்துக்கு எதிராக குரல் கொடுப்பாங்க. ஆனா மீடியாக்கள் அதை அரசாங்கத்திடத்துல கொண்டு வந்து சேர்க்காது. அதனால அரசாங்கத்துக்கு பெரிய பாதிப்பும் இல்லை, அதை பற்றி அவங்க கவலைப்படுவதும் கிடையாது. ஆனா நடிகர்கள் என்பது அரசாங்கத்துக்கு பெரிய தலைவலியாக தான் இருக்கும் அவங்க பேசிட்டா. ஏன்னா நடிகர்களுக்கு ஊடகம் முக்கியத்துவம் கொடுக்கும். அதனையும் தாண்டி நடிகர்கள் பேசினாங்கன்னு வச்சுங்களேன், பொதுமக்களும் அதிகமாக ரியாக்ட் பண்ணுவாங்க. அதனால திமுக ஆட்சி வந்த பிறகு பெரும்பான்மையாக நடிகர்கள் பேசவே மாட்டாங்க. அதுக்கு என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, அதிமுக ஆட்சி இருக்கிற வரைக்கும் திரைப்படத்துறையானது அதிமுக கையில் இருக்காது. ஆனால் திமுக ஆட்சி வந்த பிறகு ஒட்டுமொத்த திரைப்படத்துறையும் திமுக கண்ட்ரோல் பண்ணும். ஏன்னா ஆண்டாண்டு காலமாக திமுக இருக்கிறவங்க பல பேர் திரைப்படம் தயாரிக்கின்ற தயாரிப்பாளராக இருப்பாங்க. அதனால திமுக கிட்ட வாலாட்ட முடியாது. ஆனால் நடிகர்களை பொறுத்த வரைக்கும் திமுக ஆட்சியில் திமுக எதிராக குரல் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் இன்னைக்கு இந்த விஷசாராய மரணம் நடந்து விட்ட பிறகு பல நடிகர்களும் திமுக ஆட்சிக்கு எதிராக, நிர்வாகத்துக்கு எதிராக குரல் கொடுத்திருக்கின்றார்கள். அதே மாதிரி தான் இப்போ நடிகர் சூர்யா அவர்களும் வந்து திமுக ஆட்சிக்கு எதிராக குரல் கொடுத்திருக்கின்றார்கள். இப்போ நடிகர் சூர்யா அவர்கள் திமுக ஆட்சிக்கு எதிராக குரல் கொடுத்திருக்கிறார்னா என்ன அர்த்தம்? இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழக மக்களும் திமுக ஆட்சி மீது கோபமா இருக்கிறாங்க. அந்த கோபத்தின் விளைவு நம்ம மீது விழுந்துடக்கூடாது. ஏன்னா சமூக வலைத்தளத்துல சூர்யா போன்றவங்களையெல்லாம் வறுத்தெடுத்தாங்க. யோ, எடப்பாடியார் ஆட்சி இருக்கின்ற பொழுது எப்படியெல்லாம் வச்சு அவரை செஞ்சீங்க, இன்னைக்கு திமுக ஆட்சியில என்னென்ன நடந்துகிட்டு இருக்குது, எங்க போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி மேல கேள்வி கேட்டாங்க. யோ, நாங்க என்ன மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதியா? நடிகர்கள்கிட்ட வந்து ஏன் கேள்வி கேட்கறீங்க, இதுக்கு பேசல அதுக்கு பேசல அப்படின்னு சொல்லிவிட்டு நடிகர்களும் பதிலடி கொடுத்து பார்த்தாங்க. அட போயா, இந்த மக்கள் மட்டும் காசு கொடுத்து உன் திரைப்படத்தை பார்க்கலன்னு வச்சுங்களேன், நிச்சயமாக நீ ஹீரோவும் கிடையாது, பெரிய பணக்காரனும் கிடையாது. நீ சுகபோகமான வாழ்க்கை வாழறனா இந்த மக்கள் அவங்க உழைத்த காசை கொண்டு போய் தேட்டரில் கொடுத்து படம் பார்த்ததுனால தான் இவ்வளவு பெரிய பணக்காரனா இருக்க. ஏழை மக்களுடைய உழைப்புல தான் நீ உச்சாணி கொம்பில் இருக்கிற. அந்த மக்களுக்கு ஏதாவது பிரச்சனை போது நீ களத்துல இறங்கி வரணும்டா, நீ பேசணும், நீ பேசணும்டா அப்படின்னு சமூக வலைத்தளத்துல பல பேரும் கருத்து தெரிவித்தார்கள். சரி, சூர்யா அவர்களால் அமைதியா இருக்க முடியல.
இந்த மரணமெல்லாம் நிகழ்ந்த பிறகு அவருடைய எக்ஸ் தளத்துல வந்து இப்ப நாம தான் மிக்சர் சாப்பிட்டு கொண்டு இருக்கிறோம் அப்படின்னு பதிவிட்டிருந்தார். உடனடியாக புளு சட்டை மாறன், அதுக்கப்புறம் அரசியல் ஆளுமைகள், நம்முடைய ரங்கராஜ் பாண்டே அவங்கெல்லாம் வந்து யார் இப்போது மிக்சர் சாப்பிட்டு கொண்டு இருப்பது அப்படின்னு சொல்லிவிட்டு, சூர்யா உங்களை மாதிரி ஆட்கள் தான் மிக்சர் சாப்பிட்டுக்கிட்டு இந்த பிரச்சனைக்கெல்லாம் குரல் கொடுக்காம இருக்கிறீங்க. சமுதாயத்தில் உங்களுடைய பங்களிப்பு இருக்கணும். உங்களுக்கு இருக்கின்ற பங்களிப்பை ஒதுக்கி வைத்து விட்டு நீங்க அரசாங்கத்துக்கு முட்டு கொடுக்குற வேலையை பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லிவிட்டு, நீங்க தான் மிக்சர் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க, நாங்களாம் மிக்சர் சாப்பிடலையா, அநியாயத்துக்கு எதிராக குரல் கொடுக்கிறோம் ஐயா. எடப்பாடியார் ஆட்சி காலத்துல அநியாயத்துக்கு எதிராக களத்துல நின்ற நீங்க இப்ப எங்கேயா போனீங்க அப்படின்னு எல்லாரும் கேட்டாங்க. அதனுடைய விளைவாகத்தான் இன்னைக்கு சூர்யா அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மரணம் தொடர்பாக திமுக ஆட்சிக்கு கண்டனத்தை பதிவு செய்திருக்கின்றார். அந்த கண்டனங்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வெளிப்படைத்தன்மையுடன் தான் இருக்குது. ஆனா சூர்யா பொறுத்த வரைக்கும் மீடியாக்கள் வந்த செய்தியை பார்த்து விட்டு இந்த அறிக்கை வெளியிட்டிருப்பார் போல் இருக்குது. ஏன்னா இந்த கருணாபுரமா இருந்தாலும் சரி, கள்ளக்குறிச்சியா இருந்தாலும் சரி, அவர் ஒரு சின்ன கிராமம் அப்படின்னு சொல்லிட்டு பதிவு செய்கிறார். முதல்ல என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, இனி ஒரு விதி செய்வோம், அதை என்னாலும் காப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். டபாருப்பா, பூரண மதுவிலக்கு தான் நம்முடைய இலக்கு, அதை அடைவோம். அதை அடைந்த பிறகு பூரண மதுவிலக்கில் இருந்து நாம விலகவே கூடாது அப்படின்னு சொல்லிவிட்டு பூரண மதுவிலக்கை நோக்கி நம்ம முதலமைச்சர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நடைபோடணும். மக்களுடைய நீண்ட கால கோரிக்கை அதான். மக்கள் நலன் சார்ந்து அந்த முடிவை எடுப்பார் என்று நான் நினைக்கிறேன். முதல்ல என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, ஒரு சின்ன ஊர், அதுல 50க்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்து விட்டாங்க. 100க்கும் மேற்பட்டவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவமனையில் மருத்துவம் பார்த்துட்டு இருக்காங்க. அட மழை பெய்யல, புயல் அடிக்கல, காற்று வீசல, சூறாவளி இல்லை, பேரிடர்கள் எதுவுமே இல்லை. ஆனாலும் பாரு, 50 பேருக்கு மேலானவர்கள் செத்து போட்டாங்க. 100க்கும் மேலானவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவமனையில் இருக்காங்க. இதை நினைக்கும் போதே நமக்கு வேதனையா இருக்குதுப்பா அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். கள்ளக்குறிச்சி என்பது ஒரு மாவட்டத்தினுடைய தலைநகரம். அந்த மாவட்ட தலைநகரத்தினுடைய மையப்பகுதியில் சின்ன தாழ்த்தப்பட்டோருக்கான இடம் இருக்குது. அந்த சிட்டிக்குள்ளதான் இந்த மாதிரியான கள்ளச்சாராய அல்லது விஷசாராய புழக்கமான இருந்திருக்குது. இதை தான் தடுக்க தவறி இருக்கிறது நம்ம சூர்யா அவர்கள் நேசித்த திமுக ஆட்சி. ஆனால் அவரை பொறுத்த வரைக்கும் எங்கேயோ ஒரு சின்ன ஊரில் இந்த கள்ளச்சாராயம் வந்து குடிச்சிட்டு இவ்வளோ பேர் செத்து போட்டாங்க அப்படின்னு சொல்றார். ஆனால் அது ஒரு சின்ன பகுதி தான். நிச்சயமாக அந்த இடத்துல இவ்வளோ பேர் குடிச்சு இவ்வளோ பேர் இறந்திருக்க கூடாது தான். ஆனால் அந்த இடம் யாருக்கும் தெரியாத ஒதுக்குப்புறமான சின்ன ஊர்லாம் கிடையாது, எல்லாருக்கும் தெரிந்த மாவட்ட தலைநகரம். அதை முதல்ல சூர்யா அவர்கள் நினைச்சிக்கணும். ரெண்டாவது வந்து உறவுகளெல்லாம் இழந்து விட்டு தவிக்கின்றவர்களுடைய மரண ஓலத்தை கேட்கின்ற பொழுதும், அதோட மருத்துவமனையில் எக்கச்சக்கமான பேர் வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவம் பார்த்துட்டு இருக்காங்க. செத்தவங்களுடைய குடும்பத்தினர் அழுகிறாங்க பாருங்க, அதுவே நம்மளால தாங்க முடியல. எப்போ அடுத்த மரணம் நிகழும் என்று சொல்லிவிட்டு ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்தீங்கன்னா காத்துக்கிட்டு இருக்கிறாங்க பாருங்க.
இல்லை அடுத்தடுத்த மரணங்கள் நிகழ்கின்ற போது கேட்கின்ற மரண ஓலத்தெல்லாம் கேட்கும்போது நமக்கு ரொம்பவே வேதனையாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிவிட்டு இன்னைக்கு ஊடகங்கள், அரசியல் தலைவர்கள், இயக்கங்கள், மக்கள்கள், தன்னார்வலர்கள் இவங்க அத்தனை பேருமே வந்து திமுக ஆட்சி மீது கோபத்தில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலை. ஆனா ஒட்டுமொத்த பேரும் கோபத்தில் இருக்கிறாங்க. அடா, இது வந்து நீண்ட கால பிரச்சனை, குறுகிய கால தீர்வு எதுவும் கொடுத்துடாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கின்றார் சூர்யா அவர்கள். ஏன்னா இப்படியாப்பட்ட மரண ஓலத்தை வாழ்நாளில் அவர் பார்த்ததே கிடையாதான் பதிவு செய்திருக்கின்றாருங்க. பக்கத்து மாவட்டத்தில் சென்ற ஆண்டு தான் 22 பேர் இதே மாதிரியான விஷ சாராயம் குடிச்சு இறந்து போயிட்டாங்க. கடுமையான நடவடிக்கை எடுப்போம்னு சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு அதே மெத்தனால் குடிச்சு கொத்து கொத்தா செத்து போயிட்டாங்கப்பா. ஆனால் இந்த மாதிரி பக்கத்து மாவட்டத்தை நிகழ்ந்தும் இப்போதும் நடக்குதுன்னா பெருசாக எந்த ஒரு மாற்றமும் நிகழ்ந்து விடலை. மனது வேதனை அளிக்குதுப்பா. நாம ஒவ்வொரு முறையும் மாற்றத்தை கொடுப்பாங்க, வாழ்வாதாரத்தை உயர்த்துவாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு நாம வாக்களிக்கிறோம். ஆனால் இவங்க என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, நம்மளை ஏமாத்துறதுக்காக எப்ப பார்த்தாலும் டாஸ்மாக்கை திறந்து வச்சு நம்மளுக்கு ஊத்தி விட்டு நம்மளை மயக்கத்திலே வச்சிருக்காங்க. இது கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ளுகின்ற தன்மை கிடையாது. மதுவிலக்கு கொள்கை என்பது அரசியல் கட்சிகளுக்கு தேர்தல் நேரத்தில் பேசுபடு பொருளாக இருக்குது, அவ்வளோதான். அதாவது மக்களுடைய வாக்கை கவருவதற்காக இவங்க என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மதுவிலக்கு கொண்டு வந்துருவோம்னு சொல்றாங்க. அதுக்கு பிறகு இன்னொரு கட்சி வந்து, ஏம்மா எங்களுக்கு ஓட்டு போடுங்கம்மா, நாங்கள் வந்து மதுவிலக்கு கொண்டு வந்துருவோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் ரியல் என்ன நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, ஆட்சிக்கு வந்த பிறகு சொந்த மக்களுக்கே சரக்கை ஊற்றி விட்டு மயக்கத்தில் வச்சிருக்காங்க. மதுவிலக்கு கொள்கை என்பது பார்த்தீங்கன்னா தேர்தல் நேர பேசுபடு பொருளாக மட்டும் இவங்க வச்சிருக்காங்கப்பா. ஆனால் மதுவிலக்கு எப்போதும் கொண்டு வருவதே கிடையாது. முதல்ல 150 ரூபாய்க்கு சரக்கு அடிக்கிறான். பிறகு 150 ரூபாய் சரக்கு குடிக்க முடியாதுன்னா உடனடியாக என்ன பண்ணுறான்னு கேட்டிங்கன்னா, கம்மியான விலை எங்கே கிடைக்குதோ அந்த சரக்கை வாங்கி குடிக்கிறான். அதனால மதுவுக்கு அடிமையானுடைய பிரச்சனை என்பது பார்த்தீங்கன்னா ஒரு தனிநபர் பிரச்சனை கிடையாது, ஒரு குடும்பத்தினுடைய பிரச்சனை, ஒட்டுமொத்த சமூகத்தினுடைய பிரச்சனையாக இருக்குது. அப்படி உணர்ந்தால் மட்டும்தான் இந்த அரசாங்கமானது குடிப்பழக்கத்துக்கு ஆளானவர்களுக்கு ஒரு விடிவை கொடுக்க முடியும். ஆண்டாண்டு காலமாக சொந்த மக்களுக்கு சரக்க ஊத்தி ஊத்தி வன்முறையை ஏவுகின்ற தனத்தை இங்க மட்டும்தாயா பார்க்கிறோம். அதனால மாவட்டந்தோறும் இவங்க குடியிலிருந்து மீள்வதற்காக மறுவாழ்வு மையங்களை தொடங்கி அவங்களுக்கான கவுன்சிலிங்கை கொடுத்து அவங்கள திருத்தி நல்வாழ்க்கைக்கு கொண்டு வரணும். எப்படி கல்விக்கான தொலைநோக்கு திட்டத்தை நீங்க உருவாக்குறீங்களோ அதே மாதிரி இந்த குடிநோயாளி இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய வாழ்க்கை தரமும் உயர்வதற்காக அதிரடியான பல திட்டங்களை கொண்டு வரணும் அப்படின்னு நடிகர் சூர்யா சொல்லிட்டு, வேலை வாய்ப்பு இருந்தா அவன் வேலைக்கு போவான், அவன் திருந்த வாய்ப்பு இருக்குது. அதனால கல்விக்கு எந்த அளவுக்கு திட்டங்கள் போடுறீங்களோ அதே மாதிரி இந்த குடிநோயாளிகளை திருத்தி விட்டு அவங்களுடைய மறுவாழ்வுக்கும் நல்ல ஒரு திட்டத்தை போடுங்க. அரசும் அரசியல் கட்சிகளும் தொலைநோக்கு பார்வையுடன் வந்து இந்த மதுவிலக்கை கொண்டு வரணும் அப்படின்னு சிந்திச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமாக இங்க மாற்றம் வரும். நம்ம முதலமைச்சர் அவர்களும் வந்து குறுகிய காலத்தில் ஏதாவது திட்டம் போட்டு இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண்பதை விட நீண்ட கால பிரச்சனைக்கு நிரந்தரமான தீர்வு என்பது பார்த்தீங்கன்னா மக்கள் விரும்புகின்ற மதுவிலக்கை கொண்டு வருவார் என்று சொல்லிவிட்டு மக்களுடன் நானும் எதிர்பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாருங்க. அதோட இந்த விஷ மதுவை குடிச்சிட்டு உயிரிழந்திருக்காங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறாராம். இரண்டாவது, மருத்துவமனையில் வந்து மருத்துவம் பார்த்துட்டு இருக்காங்க இல்லையா, அவங்க விரைவாக குணமடைவதற்கு தன்னுடைய பிரார்த்தனையை நான் செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சூர்யா அவர்கள் சொல்லிட்டு, தவர் குறுகிய கால தீர்வு என்பது நீண்ட கால பிரச்சனைக்கு அது முடிவாகாது. நல்லா யோசிங்க. உங்களை நம்பி ஓட்டு போடுறாங்க, ஆனால் ஆட்சிக்கு வந்த உடனே மக்களை மறந்துடுறீங்கப்பா. நீங்கள் மீண்டும் டாஸ்மாக்கை தான் திறக்கிறீங்க, அவங்களுக்கு ஊற்றி ஊற்றி கொடுத்து மயக்கத்தில் வச்சுருக்கீங்க. இந்த மாதிரி வன்முறையை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இது மதுவிலக்கை நோக்கி போகின்ற பயணம், அதுதான் ஒரு நீண்ட கால தீர்வாக இருக்கும். இனி ஒரு விதி செய்வோம், அதை என்னாலும் காப்போம் அப்படின்னு நடிகர் சூர்யா அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. இப்போ நடிகர் சூர்யாவுடைய வார்த்தையை பொறுத்த வரைக்கும் திமுக எதை எடுத்துக்கணும் எதை விட்டுணும்னு கேட்டீங்கன்னா, திமுகவுக்கு ஆதரவாக இருந்த நடிகர் சூர்யா அவர்களே சொல்லி போட்டாரு, சாமி எல்லா தரப்பும் திமுக மீது கோபத்தில் இருக்கிறாங்க, தயவு செய்து இனியும் இந்த மதுவிலக்கை நீங்கள் நடைமுறைப்படுத்தலைன்னா, இல்லை இந்த மாதிரி மெத்தனால் குடிச்சிட்டு சாவறான் பாருங்க, அதை தடுத்து நிறுத்தலைன்னு வச்சுங்களேன், அவ்வளோதான் சோலி முடிஞ்சுது. அதுவும் இல்லாமல் சென்ற ஆண்டு தான் இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு நடந்தது. மெத்தனால் மூலமாக தான் செத்தாங்கன்னு நீங்கள் இப்போவும் மெத்தனால் மூலம் தான் சாவறான்னா இந்த அரசாங்கமானது கண் துடைப்புக்கு தான் நடவடிக்கை எடுக்குது அப்படின்னு யோசிப்பாங்க ஐயா. இந்த முறையாவது ஒழுங்கா நடவடிக்கை எடுங்க. மெத்தனால் எங்கிருந்து வருது, அது யாரால் வாங்கப்படுகிறது, அப்படி வாங்கி யாருக்கெல்லாம் கொடுக்குறாங்க, ஒட்டுமொத்த நெட்வொர்க்கும் கண்டுபிடிச்சி அவன் மீது நடவடிக்கை எடுக்க பாருங்க. அப்பதான் மக்கள் நம்புவாங்க. அடா சாமி செத்துட்டுவன் அழுகுறான் பாரு அவங்க குடும்பத்தினரை, என் ஈரக்கோலையே நடுங்குதியா அப்படின்னு வந்து சொல்றார். ஸோ இவ்வளோ துன்பத்தையும் துயரத்தையும் அனுபவித்த நடிகர் சூர்யா அவர்கள் இவ்வளோ நாள் பொறுத்து தமிழக அரசாங்கத்துக்கு தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்ய வேண்டிய கட்டாயம் என்ன? எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் எப்போது அரசியல் புரசலாக இது விஷ சாராய குடிச்ச செத்து போன மரணங்கள் தான் அப்படின்னு உறுதியான பிறகு தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்தாங்க. ஓடி ஓடி போய் பார்த்தாங்க. ஆனால் இவையெல்லாம் நடந்து முடிந்து 3 நாள் பொறுத்து அறிக்கை இவர் விட்டிருக்கிறான்னா ஏதோ ஒரு நிர்பந்தம் இருந்திருக்குது. அதையெல்லாம் தாண்டி திமுக கிட்ட அனுமதி பெற்று தான் அதற்கு பிறகு இந்த மாதிரி ஒரு கண்டன அறிக்கை வெளியிட்டிருப்பாரோ என்ற ஒரு சந்தேகம் இருக்குது. ஊரெல்லாம் திட்டுறாங்க, நான் திட்டினா மட்டும் குறைஞ்சிடா போகுது சார்? பார்த்துங்க சார். சார், ஆட்சிக்கு வந்து 3 ஆண்டு காலம் ஆச்சுங்க. நீங்கள் கொடுத்த வாக்குறுதியை பெருசாக எதுவும் நிறைவேற்றலைங்க. மக்கள்லாம் கேள்வி கேட்டாங்க, அப்போ கூட நான் பேசாமல் தாங்க இருந்தேன். ஆனால் இந்த விஷயத்துக்கும் நான் பேசலன்னு வச்சுங்களேன், அடுத்த முறை நான் படம் எடுத்து நான் தேட்டரில் ரிலீஸ் பண்ணாவோ இல்லை ஆன்லைனில் ஓடிடிலே ரிலீஸ் பண்ணால் கூட தமிழ்நாட்டு மக்களை பார்க்க மாட்டாங்க. நான் ஒன்றும் ஹிந்தியில் படம் எடுக்கலை, தமிழ்நாட்டில் தான் படம் எடுக்கிறேன். அதனால் இந்த தருணத்துலையாவது நான் பேசலைன்னா என் பிஸ்னஸ் அவுட்டு. அதனால் தயவு செய்து இதுக்கு நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு திமுக கிட்ட அனுமதி வாங்கி இந்த அரசுக்கும் அரசாங்கத்துக்கும் என்னுடைய வன்மையான கண்டனங்களை பதிவு செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா அவர்கள் இறங்கி இத்தனை நாளும் மௌனம் காத்தவர் இன்னைக்கு திமுகக்கு எதிராக கொதித்து எழுந்திருக்கிறாருங்க. ஸோ நல்லதோ கெட்டதோ சித்திரக்குள்ளம் வந்து பார்த்தீங்கன்னா திமுகக்கு எதிராக வாய் திறந்திருப்பது நமக்கு மகிழ்ச்சியாகத்தான் இருக்கிறது. ஸோ அனைத்து தரப்பும் இந்த மரணத்தை ஏற்றுக்கொள்கிற மாதிரி தெரியல. திமுக ஆதரவாளராக இருந்தாலும் சரி, எதிராளிகளாக இருந்தாலும் சரி, இதில் உண்மையாக திமுக நடவடிக்கை ஏற்கனவே எடுத்திருந்தா இத்தனை பேரும் வந்து பார்த்தீங்கன்னா கோவப்பட்டிருக்க வாய்ப்பே கிடையாது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் இந்த பிரச்சனையானது எதிரொலிக்குமா இல்லையா, அதை பற்றியான வீடியோ நாளைக்கு நான் உங்களுக்கு தரேன். உங்களுடைய கருத்தும் கமெண்ட்ஸாக சொல்லி வைங்க. நல்ல கமெண்ட்ஸை சொல்கிறவங்கள வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே எடுத்து நாளைக்கு நம்ம பேசுவோம். என்னங்க? நன்றி நண்பர்களே.